திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகம் திரு அண்டப்பகுதி, இது மூன்றாவது பதிகமாக இருக்கக்கூடியது. அண்டப்பகுதி என தொடங்கக்கூடியதால் ஆத்திச்சூடி கொன்றைவேந்தன் அதில் முதல் வார்த்தையை வச்சு பேர் வச்ச மாதிரி இதுக்கும் திரு அண்டப்பகுதின்னு ஆரம்பிக்கிறதுனால அண்டப்பகுதி அப்படின்னு பேர் வச்சுருக்காரு. சிவபுராணம் கீர்த்தி திருவகவல் போல் இது ஒரே நோக்குடையதாக அமையாமல் இருக்குது. இந்த அகவலின் கண் இறைவன் சிறியவாக பெரியோனாகியும் கருதா கருத்துடை கடவுளாகியும் உலகமே தானாய் எங்கும் பரந்தும் அவற்றை கடந்தும் அணுத்தரு தன்மையின் அமைந்தும் பிரமன் மாலரியா பெற்றியனாக தமக்கு எளிவந்த தலைவனாக விளங்கும் இயல்பும் விரித்து சொல்லப்பட்டுள்ளது. திகழ் திரு அண்ட பகுதி திரு அகவல் செப்பியது தகு திருஷ்டி திதி ஒடுக்கம் சாற்று துரோதம் பொதுவாய் அகலமுற தெரிந்திடவே அருளிய நற்பொருளாகும் என சிவபெருமானுடைய ஐந்தொழிலில் படைத்தல், காத்தல், மலி மறைத்தல், அழித்தல், அருளுதல்ங்கிற மாதிரி அதில் ஐந்தொழிலில் அனுகிரகம், அதாவது அனுகிரகம் நீங்களாக மற்ற நான்கு இயல்புகளையும் விளக்குவதாக இந்த பகுதி இருக்குது. இந்த இதில் பல அண்டங்களையும் அவற்றின் பிரிவுகளையும் உணர்த்தக்கூடியதாக இருக்குது. இதில் சொரூப தடத்தின் பெருமை, இறைவனுடைய சொரூப இலக்கணத்தையும் நுட்பமும் பெரும் கருணையும் பெறுதற்கு அருமையும் தூள சூட்சும வச்சு சூ தூள சூட்சுமங்களில் வைத்து சொல்லப்படுகின்றது. இதில் மூலப்பகுதி, அண்டப்பகுதி, அண்டங்கள் அனைத்திற்கும் மூலப்பகுதியாக இருப்பது சிவபுரம். அதுவே திருவாகிய வீடுடையது. அதனால் இது அண்டப்பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. இறைவன் விசுவரூபியாகவும் விசுவாதிகனாகவும் விஸ்வா அந்தர்யாமியாகவும் விளங்குகின்றான் என்று உபநிதம் உரைப்பது போல இப்பகுதியும் இறைவன் அண்டங்களாகவும் அவற்றின் பெரியானாகவும் விளங்குகின்றான் என்று இந்த அண்டத்தின் இயல்பு கூறுவதால் இது அண்டப்பகுதி என்ற பெயர் பொருத்தம் பொருந்தியுள்ளது. இந்த அண்டத்தின் பொது இயல்பு மாயையின் காரியமாய் சடமாய் இருப்பதாம். சிறப்பு இயல்பு இறைவன் அந்தர்யாமியாக இருக்க பெருகையும் அவனது விராட் சொரூபத்தில் பரம அணுக்களின் கூட்டமாக விளங்குவதையும் கூறுகின்றது இப்பகுதி.
முதல் இருபத்தி எட்டு அடிகள் சித்தும் சடமுமான எல்லாவற்றையும் அவற்றின் இயல்பும் இயல்பின்படி இறைவன் நடத்தி கடந்து கடந்து இருப்பதை பற்றி முன்னோன் காண்க என்றும் அவளும் தானும் உடனே காண்க என்பது முடிய இறைவனுடைய அருட்செயல்களை பற்றி கூறுகின்றது. பரமானந்த பரங்கடல் என்பது முதல் மேகன் வாழ்க அப்படின்னு தொண்ணூற்றி ஐந்தாவது வடி வரை வரி வரை இறைவனை மேகத்திற்கு முற்று உருவகமாக சுவைத்து சொல்ல சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. தொண்ணூற்றி ஐந்தாவது அடி முதல் நூற்றி ஐந்தாவது வடி வரை எய்ப்பினில் வைப்பு வாழ்க என்பது வரை வாழ்க வாழ்க என்று பதினோரு முறை கூறப்படுகின்றது. நச்சரவாட்டிய நண்பன் அந்த நூற்றி ஆறாவது வடி வரி என்பது முதல் நூற்றி இருபத்தி ஒன்றாவது அடி வரை ஆறு முறை போற்றி போற்றி என்றும், ஆற்றா இன்பம் அலர்ந்து அலை செய்ய போற்றா ஆக்கை பொறுத்தல் புகழேன் என்ற பகுதி தனது ஆற்றாமையை கூறுவதாக உள்ளது. மரகத குவால் என்பது முதல் பற்றுமுற்றொழித்தும் என்பது முடிய பசுபோத முனைப்பால் தேட முயன்ற தேவர்களுக்கு இறைவன் ஒளிந்து கொண்டான் அப் அந்த நிலையை காட்டுகின்றது. தன்னேரில்லான் என்பது முதல் இறுதி வரை பிரம்மன் மாலரியா பெற்றியோன் என்று அரை கூவி ஆட்கொண்டதும் அதனால் விளைந்த அனுபவங்களையும் ஆனந்தமும் ஆனந்தாதீதமும் பரவசமும் ஆகியவை கூறப்பட்டுள்ளன. இந்த அகவல் எட்டு பகுதிகளாக நூற்றி எண்பத்தி இரண்டு அடிகளாக அமைந்துள்ளது. பகுதி பகுதியாக நாம் இதனுடைய பொருளை காணலாம். அண்டப்பகுதி உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. இந்த அண்டமாகிய பேருலகத்தில் இந்த அண்டம் பே உருண்டை வடிவமாக இருக்கின்றது. அது எல்லையற்ற தன் இயல்புகளை கொண்டுள்ளது. பல வகை வளம் பொருந்திய பெருமைமிக்க தோற்றங்களும் ஒன்றனுக்கொன்று மேலாகவும் வேறுபாடுகளுடனும் விளங்குகின்றது. அவ்வேறுபாடுகள் நூற்றொரு கோடிக்கு அதிகமாக அளவில்லாமல் பரந்து பெருகியுள்ளன. வீட்டின் பலகணி வழியாக புகும் கதிரவன் கதிர்களில் சிறியனவாக அணு போன்ற தூசிகள் தென்படுகின்றன. இந்த பேருலகங்கள் எல்லாம் அவ் அணுக்களை போன்று சிறியனவாக தோன்றும்படியாக இறைவன் பெரியவனாக விளங்குகின்றான் என்று கூறுகின்றது.
அண்டம் பல உலக தொகுப்பு. கதிரவனை சுற்றியுள்ள உலகங்களின் தொகுப்பை ஒரு அண்டம் எல்லாம் உலகங்கள் அண்டத்தின் பகுதிகளாய் உருண்டை வடிவினதாய் அமைந்துள்ளன. நூற்றொரு கோடி என்பது அளவின்மையை பெரிதாக குறித்து நிற்கின்றது. வானில் முத்துக்கள் போல தோன்றும் விண்மீன்கள் வெவ்வேறு உலகங்கா உலகங்களாகும். அவை எண்ணில்லாதனவாய் பரந்து தோன்றுதலின் அளப்பெரும் தன்மை என்றும், பல்வகை வடிவும் அளவும் தன்மையும் உடையன ஆகலின் வளப்பெரும் காட்சி என்றும் கூறுகின்றார். அவற்றின் தூரம் முதலியன அளவில் அடங்காமையின் நூற்றொரு கோடியின் மேற்பட என்றும், எல்லா உலகங்களும் இறைவன் திருமுன் அணுக்கூட்டம் போல் உள்ளன. அதனால் இதனால் இறைவன் வியாபகம் பெருமையை அளவில் கூற முடியாது என்றும் கூறுகின்றார். இன்னுளை கதிரின் நுண்ணணு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின் வேதியன் தொகையொடு மால் அவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும். சூக்கமொடு தூளத்து சூறை மாருதத்து எரியது வழியின் கொட்கப் பெயர்க்கும் கொட்கப் பெயர்க்கும் குலகன் முழுவதும் படைப்போர் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போர் காக்கும் கடவுள் காப்பவை. இந்த படைப்பு கடவுளின் கூட்டமும் காப்பு கடவுளின் எண்ணிக்கையும் இறைவனால் இயக்கப்படுகின்றன. தோன்றுதலும் நிலைத்தலும் வளர்தலும் ஒடுங்குதலும் நிகழ்தற்குரிய காலப்பகுதிகள் அவனுள் அடக்கம். மிக பெரும் ஊழிக்காலங்களின் தொடக்கமும் நிலைபேறும் முடிவும் அவனது இயக்கமே ஆகும். சிறு சுழற்காற்றுகளாகிய நுண்பகுதிகள் பல கொண்ட பெரிய சூறாவளியின் வீச்சுக்காற்றைப் போல இவை முழுவதையும் இயங்கும் இளைஞனாகவும் இறைவன் விளங்குகின்றான் என்று கூறப்படுகின்றது. அண்டங்கள் பல ஆகலின் அவைதோறும் அவற்றை படைப்போரும் காப்போருமாக கடவுள் பலதரப்பட்டனர் இருக்கின்றார்கள். ஒடுங்குவோர் இறைவனோடு ஒன்றித்து ஓதப்பட்டனர். உலகம் யாவையும் தோன்றி ஒடுங்கும் பேரூழி காலமானது பெரும் புயல் காற்று போலவும், அண்டத்தின் கடவுளரின் காலங்கள் பெரும் புயலில் அடங்கிய சிறு சுழல் காற்று போலவும் காணப்பட்டன. சூட்சுமம் என்கிறது நுட்பையானது, தூளம் என்பது பருமை. இந்த சிறு புயல்கள் நுட்ப பகுதிகளாகவும் பெரும் புயல் தூளமாகவும் கருதப்படும்.
இறைவன் இளைஞனாயினான். எல்லாம் தோன்றி முதிர்ந்து ஒடுங்கி ஒழிய தான் ஒருவனே அம் மாறுபாடு இல்லாதவன் என்று கூறப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். நம்ம அடுத்த பகுதியை அடுத்த பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.